மக்களை, உலகத்திலே பணக்கார மிக பிரசித்தமான ஆட்கள் இன்சிடென்ட் ஃபைலை பற்றி இப்போ தகவல் வெளியாகிட்டு கொண்டிருக்கின்றது. ட்ரம்லேருந்து, ட்ரம் மாட்டிக்கிட்டா, எலான் மஸ்கிலிருந்து, நிறைய பில்கேட்ஸ்லேருந்து உலக பணக்காரர்கள் இந்த ஐலாண்டுக்கு போய்த்து சிறுவர்கள் இதை துஷ்பிரயோகம் செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நிறைய பிரச்சனைகளை உருவாக்குனாங்க. அந்த எஸ்டண்ட மாமா தான், எஸ்டண்ட் அவன் தான் எல்லாரையும் கூட்டி கொடுத்து கடைசி அவன் தற்கொலை செய்ய இருந்தான். தற்கொலை செய்யப்பட்டதுக்கான காரணங்கள் என்ன என்று தெரியாது. தற்கொலையா இல்லை அவன் வேணுமென்னு செஞ்சானா? இப்போ நிறைய தகவல்கள் நிறைய ஆட்கள் வந்து சொல்கிறாங்க, இவன் தான் எங்களை பாலியல் உறவு வன்புறவுக்கு உட்படுத்தினா, நான் தான் அவன், நான் தான் அவன் சொல்லி. கட்டாய மக்களை நீங்கள் பாருங்கள், தற்பொழுது மோடி கூட மாட்டுப்பட்டிக்காரன் மோடியில் சொல்கிறாங்க. இது உண்மையா இல்லை இந்தியன் கவர்மெண்ட் இதுக்கு ஆன்சர் சொல்லுதா? இதுக்கு மறுப்பு தெரிவித்தாங்க, மோடி இதுக்கு சம்மந்தப்படலைன்னு. இவன் உலகத்திலேயே பணக்காரனாக இருந்து அந்த பிள்ளைகளை நிறைய பணக்காரர்களை செட் பண்ணி கட்டாயம் அவங்கள எடுத்து வந்து அதில் அமெரிக்காவில் இந்த தூர்வ ஒரு ஐலண்டில் கூட்டி போய்த்து அதுக்கான என்ன செஞ்சு கொள்வானாம், அவங்களுக்கு கொண்டாடணும் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு வயசு சின்ன வயசு பெண்களும் அவங்களுக்கு சில ஆட்களுக்கு சின்ன வயசு ஆண் பிள்ளைகளையும் எடுத்து கொண்டு விட்டுட்டு நைஸாக அவன் ஃபோட்டோகிராஃபி எடுத்து வச்சு கொள்வானாம். இதனால் என்னமோ பிரச்சனை வந்து அவன் ஒரு இஸ்ரேல் மொசாட்காரன், எப்படி ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் என்ன எப்படி வாரேன்னு சொல்லி அவங்க தான் ஆட்சியை கட்டுப்படுத்துறது என்ன சொல்கிறதுன்னு சொல்லி அவன் தான் தீர்மானிக்கிறது. இதால் அவன் கடைசியாக யாரோ இதை புகார் அளித்து நீதிமன்றத்துக்கு அது இதாகி அதை செக் பண்ணி பார்க்கிட்ட நிறைய பெண்கள் முன்னிருந்து வந்து நான் தான் இந்த சின்ன பொண்ணு நிறைய அங்கே செக் பண்ணி பார்த்ததில் நான் தான் அந்த இது நிறைய பேர் முன் வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. இதால் மக்களை பணம் இருந்தால் பத்தும் செய்யும் என்று சொல்லுவாங்க. உலகத்திலே பெரிய பெரிய பணக்காரராக இருந்தாலும் இவன்கள்ற வாழ்க்கை பிரச்சனை என்னது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. சில ஆசைகளுக்காக வேண்டி, சில இதுக்காக வேண்டி, சில வலுக்கட்டாயமாக கூடி ஏற்படுத்தப்பட்டுட்டாங்க. இதனால் உலக பணக்காரர்கள வச்சு செய்வான். இல்லாட்டி என்ன மாதிரி இந்த வீக்கில் என்ன மாதிரி நடக்கும், இதை இந்த பிரச்சனையை மாற்றுறதுக்காக வேண்டி எஸ்டன்ஸ் ஃபைல்ஸ் என்றா என்னன்னு சொல்லி நிறைய பேர் சர்ச் பண்ண துவங்கிட்டாங்க. இதான் இந்த டைமில் சரியாக வைரலாக கொண்டிருக்கின்ற காரணங்கள். அதனால் Epstein ஃபைலை பற்றி யாரும் பெருசாக நிறைய பேருக்கு பேசியிருக்க மாட்டாங்க. அது இந்த வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்தை சொல்லுங்கள். Epstein ஃபைலில் சம்மந்தப்பட்ட நம்மளோட மோடி சம்மந்தப்பட்டிருப்பாரா இந்தியாவில்? கட்டாயம் நிறைய பிரபலங்கள், பணக்காரர்களும் நிறைய அரச தலைவர்களும் இதில் பெயர்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்களின் பெயர்கள் ஆதாரங்களை வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சொல்லுங்கள், இது சரியா பிள்ளையாண்டு கமெண்ட் செக்ஷனில். Thank you so much வாட்சிங்.